பதிவு நான்கு. புகழொடு தோன்றுக அல்லது தோன்றாமை நன்று. இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் என்கின்றார் வள்ளல் பெருமான். தற்சுதந்திரமற்ற பசு கொள்கை உடைய சித்தாந்தத்திலும் சரி, ஆன்மாவே கடவுள் என்ற வேதாந்த முடிவிலும் சரி, கடவுள் திருவருள் பூரணமாக தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை என்கின்றார் வள்ளலார். இரு தரப்பினருமே ஆன்ம அறிவு நிலையில் முத்தி நிலையை முயற்சித்ததால் கடவுள் திருவருள் அகமிருந்து அனகமாக விரிவடையவில்லை. எனவே முந்தைய நெறிகளில் திரிதேக சித்தியே முடிவானது என்பது சொல்லப்படவில்லை. ஒன்று, புகழோடு தோன்றுதல். ஆன்ம நிலையில் தோன்றுதல் மாத்திரமே கடவுளின் பூரணமான அருள் இன்பானுபவ நித்யானந்த வாழ்வு பெற முடியாது. ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு. ஆன்ம இயற்கையாகிய தயவோடு இருந்தால் சிவம் ஆகலாம் என்று வள்ளலார் கூறுகின்றார். ஆக கடவுளின் தன்மை ஆகிய அருள் அல்லது தயவே இங்கு நாமாக எழுந்தருளி உள்ளார். ஆகவே மனிதன் அருள் உணர்வு ஆகிய பொதுவில் தோன்றுதல் சுத்த சன்மார்க்க கொள்கையாகும். Next at five.